பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நேற்று நைட்டு தான் தண்ணி பிடிச்சேன். 3 மணிக்கு நானும் சுமி ஏஞ்சி காலையிலே ஏஞ்சிட்டோம். ஏஞ்சி ஒரு டீயை போட்டு டீயை குடிச்சிட்டு தண்ணி பிடிச்சி ஊற்றணும். இந்த இடத்துல ஃபுல்லாக பாறையில் தாங்க வீடு வாங்கியிருக்கோம், இடம் வாங்கியிருக்கோம். ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணின்னு வந்துட்டோம். தண்ணிக்கு இன்னையோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. தண்ணி விட மாட்டாங்களாம். கீழேருந்து மலை மேலே எப்படி தண்ணி எடுத்துன்னு வர்றதுன்னு தெரியல. தண்ணியும் லைன் தர மாட்டாங்களாம் மோட்ரு. இந்த செடிங்களுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. அதுவே கஷ்டமாக இருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குது இந்த ரோஜா. இதுக்கு அட்லீஸ்ட்டு ஒரு ஜக்கு தண்ணியாச்சும் ஊற்றி ஆகணும்ல. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ஊற்ற முடியாது போல இருக்குது. தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. தண்ணிக்கு செடியெல்லாம் பச்சை பசேர்னு பார்க்குறப்ப நல்லா இருக்குது. காஞ்சி போயிடுச்சுனாக்கா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். தண்ணி இல்லாத கஷ்டம் பெரிய கஷ்டமாக இருக்குது. எங்களை மாதிரி நிலமை யாருக்குமே வரக்கூடாது. போர் போட்டும் தண்ணி கிடைக்கல. என்ன தான் பண்ணுறது? 30,000 ரூபாய் வாங்கிக்கின்னு போனாங்க. கஷ்டம். தண்ணி வெறும் 28 அடி போர் போட்டு 30,000 ரூபாய் காசு வாங்கின்னு போகிறாங்க. மனசாட்சியே இல்லாத எல்லாருமே ஏமாத்துறாங்க எங்களை. நாங்கள் என்ன பாவம் பண்ணோன்னு தெரியல. இந்த இடத்துல இப்படி வந்து மாட்டிக்கணும். அந்த இயற்கை தாய் கூட கண்ணு தெரியல போல இருக்குது. எங்களை கண்ணை திறந்து பார்க்கணுமா இல்லையா? இவ்வளோ செடி வச்சுட்டு இதெல்லாம் காஞ்சி போச்சுன்னா எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு? இந்த போர் போடுறப்போ உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள், உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் போஸ்ட்டில். அவ்வளோ செடிங்க எல்லாமே பச்சை பச்சையாக இருந்ததுங்க. செடிங்க எல்லாமே காஞ்சி போச்சு. பாருங்கள் இந்த முருங்கை மரத்தில் பாருங்கள், இன்னும் குச்சி ஒரு சில குச்சியெல்லாம் காஞ்சி போய் அப்படியே தெரியும். இது பாருங்கள் இந்த வேப்ப மரம் பாருங்கள். அந்த போர் போடுறப்போ அந்த ப்ரெஷர் பண்ணாங்க பாருங்கள், அந்த ஏர் வந்து இதில் இந்த கெமிக்கல் பட்டு இப்படி ஆகிப்போச்சு இந்த வேப்ப மரம் கூட. தண்ணி கிடச்சிருச்சுனாக்கா ரொம்ப நல்லது, செடிங்களுக்கு இனி கஷ்டமே இருக்காது தண்ணி ஊற்றுறதுக்கு அப்படின்னு நினச்சேன். வெறும் 28 அடி போர் போட்டு தண்ணி கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் அந்த ஆள். ஆனால் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், 28 அடியிலே தண்ணி கிடச்சிருச்சு அப்படின்ட்டு. அது பேராசைங்க, அதான் பெரிய நஷ்டமாக போச்சு. எனக்கும் தெரியாமல் போயிடுச்சு இவ்வளோ சீக்கிரம் தண்ணி கிடைக்கும் அப்படின்ட்டு நினச்சி கூட பார்க்கல. ஃபுல்லாக கடனாக உடனாக வாங்கி ஏதோ ஒரு போரு போட்டு சரி தண்ணிக்கு கஷ்டம் இல்லாமல் போச்சுன்னா போதும், நாளை பின்ன நம்ம ஏதோ ஒன்று செடிங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா வேலைக்கே ஆகலை. இந்த ஒரு ரோஸுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றாமல் இருக்க முடியாது, ஊற்றி தான் ஆகணும். என்ன பண்ண போகிறோன்னு தெரில. அங்கே போய் கேட்டாக்கா வார்டு மெம்பர்கிட்ட 5000லேருந்து போடணும் உங்கள் வீட்டுக்கு மட்டும் தனியாக அப்படின்றாங்க. எங்களுக்கு மேலே இருக்காங்க மலை மேலே, அவங்களுக்கெல்லாம் தண்ணி போகுது. இன்னும் இந்த தெருவில் வந்து நம்ம வாங்கினோம் அந்த சைடு வந்து தண்ணி வராது அப்படின்றாங்க. என்ன தான் பண்ணுறதுனே தெரியல, மனசே கஷ்டமாக இருக்குது. அங்கே பாருங்கள் அந்த சேப்பக்கிழங்கு செடி எவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறப்ப. அன்றைக்கி அந்த மோட்ரு போடும்போது பூமியில் இந்த இடமும் அப்படி தான் ஆயிடுச்சு. ரொம்ப என்ன சொல்ல வர்றதுன்னா எல்லா செடியும் காஞ்சி போச்சு. எனக்கு மனசே கேட்கல. எனக்கு என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு, கஷ்டப்பட்டு நம்ம செடியை வளர்த்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். இந்த பக்கம் வர்றதுக்கு கூட பிடிக்கல எனக்கு. இன்க்ளூடு இந்த வாழை மரம் கூட அப்படியே காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு அந்த லாஸ்ட் வரைக்கும். ஒன்றுமே புரியல, என்னடா இது என்ன ஆகிப்போச்சு. தெரியாமல் வந்துட்டோம் நாங்கள் அவசரப்பட்டு. முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் போர் போட்டு வந்திருக்கலாம் போல இருக்கு. வேதனையாக இருக்குது. தண்ணிக்காக இன்னும் எவ்வளோ கஷ்டப்பட போகிறோன்னு தெரிஞ்சால் அதை எனக்கு வாயில் சொல்லவே முடியல, வார்த்தையே இல்லை, அப்படி இருக்குது. இனிமேல் தண்ணி போய் தூக்கின்னு தான் வரணும். நெஞ்சு எலும்பெல்லாம் வலிக்குதுங்க. தண்ணி ஒவ்வொரு குடமாக தூக்கின்னு தான் வரணும். ஏற்கனவே அப்படி தூக்கின்னு வந்து தான் நைட்டெல்லாம் படுத்து தூங்கவே முடியாது. நெஞ்சு எலும்பெல்லாம் வலிக்கும். படுத்தா திடீர் திடீர்னு ஏஞ்சிருவேன், அப்படியே கை கால் இழுக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்படியெல்லாம் பட்டு தான் இந்த செடிங்களை வளர்க்க ஆசைப்பட்டு அப்பயும் தண்ணி ஊற்றின்னு தான் இருந்தேன், ஊற்றாமல் இல்லை. அப்படி நெஞ்சு வலிக்கும் அந்த தண்ணி கீழேருந்து மேலே தூக்கின்னு வரத்துக்குள்ளே. காசு போட்டு நம்ம செஞ்சு பிரயோஜனம் இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு இப்போ என்ன எடுக்கிறது என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த ஆண்டவன் தான் காப்பாற்றணும். இதோ இந்த இடத்துல ஒரு போர் போட்டாக்கா இந்த பாறை ரெண்டு பாறை இருக்குது பாருங்கள், அதுக்கு இந்த பக்கம் தான் போர் போடணும். போட்டு தண்ணி கிடச்சிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த கடவுளுக்கு 1008 கும்பிடு. அவங்க தான் இயற்கை தாய் தான் நமக்கு ஒரு நீரோடைய தரணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
மனசே வேதனையாக இருக்குன்னு நினைக்கிறப்பெல்லாம் இங்கே பாருங்கள், இந்த செடியெல்லாம் வாடிடும். நம்ம வீட்டில் ஒரு மரம் கூட இல்லை. ஒரு குச்சி வச்சா அது மேலே முளைஞ்சிருக்கு பாருங்கள், அது மரம் தான் அது. இங்கே வந்து சரி முளையுதேன்னு நினச்சேன், ஒரு மரம் கூட இல்லை நம்ம வீட்டில். சரி இதை வச்சு முளையுதேன்னு நினச்சேன், இதுவும் காஞ்சிரும் போல இருக்கு. தண்ணி பாருங்கள், பாத்திரத்தில் ஃபுல்லாக குடத்துல பிடிச்சி வச்சுருக்கோம். இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோன்னு தெரில. அடுத்து மோட்டர்லேயும் தண்ணி போட மாட்றாங்க டேங்க்கில். என்ன செய்ய போகிறோன்னு புரியல. ஒவ்வொன்றுத்தையும் நினச்சாலே கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பெருசாலி பாருங்கள், இந்த தக்காளி செடியை நோண்டி வச்சிருச்சிங்க. மண்ணை போட்டு வச்சேன், ஆனால் யூஸே இல்லை, அவ்வளோதான். அது அப்படியே காஞ்சிடுச்சு. அதுங்க ஒரு பக்கம் நாசம் பண்ணாரு செடிங்க. என்ன வாழ்க்கையோ போங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும் தான் ஆசைப்படுறோம். யாருக்குமே எந்த கெடுதலும் இது வரைக்கும் பண்ணதே இல்லைங்க. கடவுள் ஏன் தான் எங்களை இப்படி சோதனை பண்ணுறாரு தெரியல. யார் வீட்டுக்கு வந்தாலும் வயிறு நிறைய சாப்பிட்டு போகணுன்னு தான் நினைப்பேன் நான். இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே அவங்கள சாப்பிட வச்சு வேடிக்கை பார்ப்பேன் நான். வயிறு ஃபுல்லாக சாப்பிட இன்னும் போடு இன்னும் போடுன்ட்டு சுமிக்கிட்ட சொல்லுவேன், எப்பயுமே சொல்லுவேன். அப்பேற்பட்ட நமக்கே ஒரு வாய் குடிக்க தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. தண்ணி மட்டும் இருந்துச்சுன்னா இவ்வளோ பிரச்சனையே இருக்காது. என்ன செய்ய போகிறோமோ தெரியல.